மாயப்பூங்காற்று ஒரு அதிசய இளவரசியின் கதை. நீண்ட காலம் கடந்த பின், அரவிந்த மலைத்தொடரின் அருகே அமைந்திருந்த மாயா இராச்சியம் மிகப்பெரிய மர்மங்களை சூழ்ந்த ஒரு நாட்டாக இருந்தது. அந்த நாட்டின் அரசர் அதிரேசன் மற்றும் அவருடைய மனைவி மேரினா பல ஆண்டுகள் பிள்ளையில்லாமல் வாழ்ந்தனர். இறுதியில் ஒரு முழு நிலவுள்ள இரவில், ஒரு மாய சக்தி அவசரமாக வந்தது. இந்த நிலவின் ஒளியில் பிறக்கும் குழந்தை, மாயத்தின் தூதியாக மாறுவாள் என்றுவிட்டுச் சென்றது அந்த ஒளிப்படல உருவம். அந்த இரவில் ஒரு பெண் குழந்தை பிறந்தாள். அவளுடைய முகம் பூவுலகைப் போல பசுமை, பார்வையில் வெளிச்சம், முடியில் மெளனம். அதே நேரத்தில் காற்றைப் போல நிசப்தமும் நழுவலுமாகவும் இருந்தது. அவளுக்கு பெயர் வைத்தனர் பூங்காற்று. பூங்காற்று வளர வளர, இயற்கையோடு பேசத் தெரிந்தாள். மரங்கள் அவளுடன் பேசின, மழை அவளை அரவணைத்தது. ஆனால் அவளுக்குள் இருந்த மாய சக்தி மிக சக்திவாய்ந்தது. ஒருநாள் அவள் பசுமலையில் மயிலொன்றை மீட்டாள். அந்த மயில் ஒருமையில் பேசியது. பூங்காற்றே. உன்னிடம் ஒரு ரகசியம் உள்ளது. நீ ஒரு சாதாரண இளவரசி அல்ல. நீ ஒரு மூதாட்டி மாயவித்தை வம்சத்தின் வாரிசு. ஆனால் உன்னுடைய சக்திகளை மீளக் கைப்பற்ற மாயக்கண்ணாடியின் இரகசியத்தை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த மாயக்கண்ணாடி இளவரசியின் முன்னோர்களால் உருவாக்கப்பட்டு ஒரு மாயமயமான குகையில் பதக்கமாக வைக்கப்பட்டது. ஆனால் அது ஒரு சாபத்தால் கட்டுப்படுத்தப்பட்டது. அதை அணுக விரும்பும் யாரும் தங்கள் உண்மையான முகத்தை பார்க்க வேண்டியிருக்கும். பூங்காற்று பயணத்தை ஆரம்பித்தாள், மலைகளைக் கடந்தாள், சோதனைகளைச் சந்தித்தாள், மாய அலைகளில் நீந்தினாள். ஒருநாள் அவள் ஒரு இளைஞரைச் சந்தித்தாள், அருள் என்ற வீரன். அவனும் தனது தாயை மீட்க அந்நகரில் வந்திருந்தான். பூங்காற்றுக்கும் அருளுக்கும் இடையில் மெதுவாக ஒரு தழுவல் ஏற்படுகிறது. ஆனால் மாயக்கண்ணாடி அருகில் வந்தபோது, இருவரும் தங்கள் இரகசியங்களை பார்க்க நேர்ந்தது. பூங்காற்று தனது பிறந்த வரலாற்றின் ஒரு இருண்ட பகுதியை பார்க்கிறாள். அவளுடைய சக்திகள் ஒரு காலத்தில் ஒரு மாய இராக்கடலை அழித்திருந்தது. அருள், தனது தாயின் மரணத்திற்குப் பின்னால் இருந்த ஒரே காரணம் அதுதான் என்று அறிகிறான். இருவரும் பிரிந்துவிடுகிறார்கள். மாய சக்திகள் பூங்காற்றுவை கட்டுப்படுத்த முயற்சிக்கின்றன. அவள் வழுவாமல் தன்னுடைய இருதயத்தை உண்மையுடன் நோக்குகிறார். அருளும் உணர்கிறான் அவளது பாவமல்ல, அவள் தவிர்க்க முடியாத சக்திக்குள்ளான ஒரு நபர் தான். அவன் மாயக்கண்ணாடியை உடைக்க முயற்சிக்கிறான், அது உயிர் உறையும் செயல். ஆனால் அந்த ஈரமான தியாகத்தின் மூலம் பூங்காற்று தன்னுடைய சக்திகளை மாறாமல். மனித நேயத்தோடு உபயோகிக்கத் தொடங்குகிறாள். பூங்காற்று, மாயமும் உணர்வுகளும் கலந்த ஒரு புதிய அரசியை உருவாக்குகிறாள். தன் இராச்சியத்தை இன்பம், இயற்கை மற்றும் நீதியுடன் ஆளுகிறாள். அருளும் அவளுடன் சேர்ந்து ஒரு புதிய உலகத்தை உருவாக்குகிறான். அதில் மாயமும் நம்பிக்கையும் ஒன்றாக வாழ்கின்றன.